அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. எல்லா மக்களுமே எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த பத்தாவது பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் என்னும் சொற்ப வேளையில் வந்து அஹ், பார்க்கலாம். அதாவது வந்து எங்களுடைய இலங்கை நேரப்படி, அதாவது வந்து இரவு பத்து மணிக்கு இதனுடைய அஹ், தேர்தல் பெறுபேறுகள் அஹ், கொஞ்சம் கொஞ்சமாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லி அஹ், சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வேளையில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அஹ், வெற்றியை கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கிறார்கள். அதே மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவினுடைய எத்தனை அஹ், வாக்குகள் கிடைக்கும் அல்லது எத்தனை அஹ், சகோதரர்கள் வ- வ- பாராளுமன்றம் செல்வார்கள் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நிறைய மக்களிடமே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வேளையில இந்த பத்தாவது பாராளுமன்ற தேர்தல், அதாவது வந்து எங்களுடைய இலங்கையினுடைய ஜனாதிபதி சொன்னது போல ம், சுத்தம் செய்வது, அதாவது வந்து பாராளுமன்றத்தை சுத்தமாக்குகின்ற இந்த பாராளுமன்ற தேர்தலில் கொழும்பு மாவட்டத்தில் வந்து அறுபத்தைந்து வீதமான வாக்குகளும், நுவரேலியா மாவட்டத்தில் அறுபத்தி எட்டு வீதமான வாக்குகளும், அஹ், குருநாகல் மாவட்டத்தில் வந்து அறுபத்தி நான்கு வீதமான வாக்குகளும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் அறுபத்தி ஒரு வீதமான வாக்குகளும், யா மாத்தறை மாவட்டத்தில் வந்து அறுபத்தி நான்கு வீதமான அஹ், வாக்குகளும், புத்தளத்தில் வந்து ஐம்பத்தாறு வீதமும், அனுராதபுரத்தில் அறுபத்தைந்து வீதமும், பதுளையில் அறுபத்தாறு வீதமும், மன்னாரில் எழுபது வீதமும், திருகோணமலையில் அறுபத்தேழு வீதமும், முல்லைத்தீவில் அறுபத்தி மூன்று வீதமும், புலனறுவையில் அறுபத்தி ஐந்து வீதமும், அஹ், ரத்தினபுரி அஹ், வந்து அறுபத்தைந்து வீதமும், காலியில் வந்து அறுபத்தி நான்கு வீதமும், அதே மாதிரி அஹ், ஹம்பாந்தோட்டையில் வந்து அறுபது வீதமும், யாழ்ப்பாணத்தில் வந்து அறுபத்தி ஒன்பது வீதமான வாக்குகளும் அஹ், பதிவாகி இருப்பதாக தேர்தல் திணைக்களம் வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது. அது மட்டுமல்லாம இன்று வந்து பார்த்தீங்க சொன்னால் எல்லாருமே அஹ், எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயம்தான் இந்த பத்தாவது பாராளுமன்ற தேர்தலினுடைய முடிவுகள். அதே மாதிரி வைத்தியர் அர்ச்சுனா அவர்களினுடைய ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய அஹ், தேர்தல் முடிவுக்காக அல்லது அவர் வந்து எத்தனை ஆசனங்களை பெ- பெற்றுக்கொள்வார் அப்படின்ற எதிர்பார்ப்போடு எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருக்கிறவர்களும் சரி, எங்களுடைய தாயக தமிழ் சகோதரர்களும் சரி, எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா தன்னுடைய வாக்கை வந்து இன்று அஹ், மீசாலை பகுதியில் வந்து அஹ், தன்னுடைய வாக்கை வந்து இட்டிருந்தார். அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனடியாகவே எங்களுடைய சகோதரர்கள், வலையொலி சகோதரர்கள் அஹ், கேட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கின்ற பொழுது தனக்கு வந்து நான்கு அஹ், ஆசனங்கள் கிடைக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதாக டாக்டர் அர்ச்சுனா தெரிவித்திருக்கின்றார். அஹ், அது உண்மையாக இருக்கலாம், பார்க்கலாம். நாங்கள் நிச்சயமாக அவருக்கான எத்தனை அஹ், ஆசனங்கள் கிடைக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அது மட்டுமில்லாமல் அவருக்கான ஆதரவாளர்கள் நிறைய பேர் உடனே வந்து சூழ்ந்து கொண்டு அவரோட புகைப்படம் எடுப்பது மட்டுமில்லாமல் அவருக்காக வந்து அஹ், அன்பாகவும் ஆதரவாகவும் பேசிக்கொண்டே இருந்தார்கள். நிறைய சகோதரர்கள் அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். அதை வந்து பார்க்கின்ற பொழுது உண்மையில சந்தோஷமாக இருந்தது. டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வெற்றிக்காக எவ்வளவு மக்கள் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம். இதே விடையில இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, புலம்பெயர் தேசங்கள்ல இருந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு மட்டுமே வாக்களிக்கணும்னு சொல்லி நிறைய சகோதரர்கள் இங்கிருந்து அங்கே சென்றிருக்கிறார்கள். அது எந்த மாவட்டமாக எந்த மாவட்டம் இல்லை, எந்த பகுதிகளாக இருந்தாலும் சரி, எந்த கிராம பகுதிகளாக இருந்தாலும் சரி, கிளிநொச்சி பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து எங்களுடைய சாவகச்சேரி பகுதியாக இருந்தாலும் சரி, யாழ்ப்பாண பகுதியாக இருந்தாலும் சரி, அல்லது அங்கே வலிகாமம், சுழிபுரம், அங்கே இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு பகுதிகளிலும் நிறைய சகோதரர்கள் அல்லது நிறைய புலம்பெயர் தேசங்களில் வாழ்பவர்கள் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு மட்டுமே வாக்களிக்க வேணும் என்று சொல்லி சென்றிருப்பது வந்து கண்ணூடாக காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய நாட்டில் எல்லா வளமும் இருக்கிறது, எல்லா விஷயமும் இருக்கிறது. ஆனால் நல்ல ஒரு தலைவன் இல்லை, நல்ல ஒரு தலைவன் வந்து எங்களுக்காக போராடவில்லை, அல்லது எங்களுக்காக குரல் கொடுப்பதற்கு இப்பொழுது இல்லை அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்னர் எங்களுடைய ஈழ போராட்டம் மனுத்ததுக்கு அப்புறமாக இன்று இருக்கின்ற தலைவர்களில் ஒருவராவது நல்லதொரு தலைவர் மக்களுக்காக சேவை செய்வதற்கு இதுவரையும் இல்லை. அதனால டாக்டர் அர்ச்சுனா வந்து பாராளுமன்றம் சென்றால் எங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை கதைப்பர், எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு கிடைக்கும், அது மட்டுமில்லாமல் நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ண அவாவோடு ஒற்று வாக்கு கொடுத்தி சிதறக்கூடாது, ஒரு வாக்கு கொடுத்தி செல்லாத வாக்கு ஆகக்கூடாது என்று சொல்லி எவ்வளவோ சகோதர சகோதரிகள் பாடாகப்பட்டு டாக்டர் அர்ச்சுனாவை எப்படியாவது நாங்கள் பாராளுமன்றம் செல்ல வேண்டும், அவரோடு சேர்ந்திருக்கின்ற சகோதரர்களை பாராளுமன்றம் செல்ல வேண்டும், ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களும் சுயேட்சை குழுவிலே செல்ல வேண்டும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த சுயேட்சை குழுவினுடைய ஆரம்ப கட்டம் இருந்தது. அதுக்கப்புறமாக ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு அப்புறமாக இப்பொழுது வந்து நிச்சயமாக நான்கு ஆசனங்கள் தனக்கு கிடைக்கும் என்று சொல்லி டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருக்கிறாங்க. பார்க்கலாம், இரவு பத்து மணிக்கு தான் இந்த பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாக ஆரம்பிக்கின்றன. அங்கே வந்து இலங்கை இலங்கையினுடைய யாழ்ப்பாண பகுதியினுடைய மத்திய கல்லூரியில வந்து யாழ்ப்பாணத்தின் தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு தயாராக இருக்கிறது. அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தீவக பகுதிகளில் இருந்த வாக்கு பெட்டிகள் எல்லாமே ஹெலிகாப்டர் மூலம் இங்கே ம மத்திய கல்லூரிக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இங்கே எங்களுடைய வைத்தியரனுடைய வைத்தியரனுடைய வைத்தியரோடு வைத்தியரோடு சகோதரி கௌசல்யாவும் இந்த வாக்குகள் எண்ணுகின்ற அந்த நிலையத்துக்கு சென்றிருக்கிறாங்க. மக்கள் அனைவரையும் வந்து எனக்கு வாக்களிச்ச என்னோட விசுவாசமாக இருக்கின்ற அத்தனை மக்களும் என்னோடு வாங்க, அங்கே வந்து அங்கே வாக்கு எண்ணுகின்ற இடத்துக்கு வாங்க, அந்த வெற்றி களிப்பை நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கொண்டாட வேண்டும், நிச்சயமாக வாங்க அப்படின்னு சொல்லி அறைகூவல் அழைப்பு விட்டிருக்கிறார். இதில் வந்து எவ்வளவுக்கு இவ்வளவு பேர் சென்றார்கள், எவ்வளவு பேர் அங்கே நிற்கிறார்கள் அப்படின்ற விஷயங்கள் இன்னும் தகவல்கள் எதுவும் தெளிவாக கிடைக்கவில்லை. ஆனால் இதுவரை கிடைத்த தகவல்களின் படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் வாக்கு எண்ணுகின்ற ப விஷயங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னொரு விஷயத்தை நான் இதில் ஞாபகப்படுத்துகிறேன். எனக்கு தெரிந்த ஒரு மட்டக்களப்பை சேர்ந்த ஒரு சகோதரர் வந்து தன்னுடைய குடும்பத்தினருக்கு தொலைபேசி அழைப்படுத்து, அதாவது வந்து டாக்டர் archchuna வெண்டா தங்களுடைய குலதெய்வத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் செய்வதிலிருந்து அந்த தன்னுடைய நேர்த்திக்கடனை உடனடியாகவே, அது எத்தனை மணியாக இருந்தாலும் பரவாயில்லை, டாக்டர் archchunaவின் கட்சி வென்றால் அந்த நேர்த்திக்கடனை செய்ய சொல்லி வேண்டிய விஷயம் வந்து என்னுடைய கண்ணுடாக காணக்கூடியதாக இருந்தது. இதே மாதிரி நிறைய சகோதரர்கள் சகோதரிகள் இங்கே நேர்த்திக்கடன் இட்டுட்டு இருக்கிறார்கள். டாக்டர் archchuna வெல்ல வேண்டும், அவருடைய கட்சி வெல்ல வேண்டும் சொல்லி கருத்து கணிப்புகளின்படி மூன்று ஆசனம் கிடைக்கும், நான்கு ஆசனம் கிடைக்கும், இரண்டு ஆசனம் கிடைக்கும் சொல்லி சொல்லப்படுகிறது. இத்தனை அளவுக்கு அதிகமான ஆசனங்கள் கிடைக்க வேண்டும் டாக்டர் archchunaவுக்கு அப்படி என்பதே மக்களினுடைய எதிர்பார்ப்பாக இருக்கிறது. நிச்சயமாக நாங்கள் காத்திருக்கத்தான் வேண்டும். என ஒரு சில மணி துளிகள் காத்திருக்கத்தான் வேண்டும். யார் யார் என்னென்ன வாக்குகள் எவ்வளவு வாக்கு வீதத்தில் வந்து வென்றார்கள், டாக்டர் archchunaவுக்கு எத்தனை பாராளுமன்ற சீட்டுகள் கிடைத்தது அப்படின்ற எல்லா விஷயத்துக்கும் இன்னும் ஒரு சில மணித்துளிகள் நாங்கள் காத்திருக்க வேண்டிய கட்டாயத்துக்குள் இருக்கின்றோம். நிச்சயமாக இவ்வளவு போராட்டங்களுக்கு பின்னர் காத்திருந்து பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமாக முடிவுகளுக்காக காத்து கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு பலி, வீண் பலி, வீண் சுமை, இத்தனையோ ஏமாற்றங்கள், எத்தனையோ தொந்தரவுகள், எவ்வளவோ பிரச்சனைகள், இவற்றை எல்லாம் முகம் கொடுத்து டாக்டர் archchuna இன்று தன்னுடைய வெற்றிக்காக, தன்னுடைய அந்த வெற்றி பாதையில மக்களுக்கு நல்லா செய்ய வேண்டும்னு சொல்லி தன்னுடைய வேலையை இழந்து, தன்னுடைய குடும்ப குடும்பத்தை இழந்து, தன்னுடைய குழந்தையை தவிக்க விட்டு இப்படியே வந்து இருக்க இடம் இல்லாமல் ஓடோடி கொண்டு நாடோடியாக நூற்றி தொண்ணூறு நாட்கள் கடந்திருக்கின்றது. இந்த வெற்றிக்கனி, இன்றைய இந்த வெற்றி டாக்டர் archchunaவினுடைய வெற்றியாக இருக்க வேண்டும். அல்ல அனைத்து தமிழ் மக்களுடைய வெற்றியும், டாக்டர் archchunaவுக்காக குரல் கொடுத்த அனைத்து தமிழ் மக்களுடைய வெற்றியும் நிச்சயமாக அந்த வெற்றிக்கனியை சுவைப்பதற்காக நாங்களும் காத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் நாங்கள் பயணிக்கிறது வந்து எங்களுக்காக, எங்களுடைய இன இன உணர்வுக்காக, எங்களை நல்ல வழியில கொண்டு போற அல்ல அடுத்த சந்தையினருக்கு நல்ல செய்ய இருக்கின்ற ஒருவனுக்காகத்தான் இதுவரை குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். நிச்சயமாக அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு இதுவரை டாக்டர் archchunaவுக்காக பயணித்துக் கொண்டிருக்கிற நிறைய சகோதரர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் இன்றைய டாக்டர் archchuna வாக்களித்ததுக்கு அப்புறமாக எங்களுடைய சகோதரர்கள் வலிவலி சகோதரர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு கருத்து கருத்து சொல்கின்ற பொழுது தன்னுடைய வெற்றியை தான் ஒரு மாவீரர் துயிலும் இல்லத்தில் போய்த்தான் அங்கே வணங்கி அவர்களிடம் அந்த ஆசீர்வாதம் வாங்கித்தான் அதனை கொண்டாட இருக்கின்றேன். முதலாவதாக செல்கின்ற இடம் மாவீரர் துயிலும் இல்லமாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த மாவீரர் மாதத்தில் வந்து தான் நிச்சயமாக பாராளுமன்றம் செல்கின்ற பொழுது எங்களுடைய எங்களுடைய தமிழீழத்தினுடைய கொடியோடு தான் செல்வேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் தன்னுடைய அந்த மனசில் இருக்கின்ற அத்தனை ஆசைகளையும் வெளிப்படுத்தியிருக்கிறார். இவ்வளவு நாளும் எங்களுடைய சுகாதார பிரிவில் அல்லது வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிற சுகாதார சீர்கேடுகளை கேட்டு அவர்களை ஆட்டி படைத்த ஒருவன் இப்பொழுது பாராளுமன்றம் செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறான். அதாவது மக்கள் தனக்கு என்ன ஆணை கொடுத்திருக்கிறார்கள், மக்கள் எவ்வளவு வாக்களித்திருக்கிறார்கள், இந்த ஒரு வெற்றிக்காக அவர்களுடைய ஆணை அதனுடைய முடிவுக்காக காத்து கொண்டிருக்கின்ற விஷயத்துல வந்து டாக்டர் archchunaவோடு அவரோடு பயணிக்கின்ற ஆதரவாளர்கள் எல்லாருமே வந்து நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு நான் சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் டாக்டர் archchunaவினுடைய இவ்வளவு வெற்றிக்கு பிறகும் இன்னும் ஒரு சிலர் இந்த அவதூறு பரப்புபவர்கள் இன்னும் திருந்துவதாக இல்லை. அவர்கள் ஏதோ இன்னமும் தாங்கள்தான் ஏதோ படித்த மேதாவிகள் மாதிரி அவதூறு பரப்புகிறார்கள். இவற்றுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லும், எல்லாம் ஒரு சில மணித்துளிகள் பதில் சொல்லும், அல்லது வந்து இன்னும் ஒரு சில நாட்கள் பதில் சொல்லும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என்று சொன்னால், இந்த அவதூறு பரப்புபவர்களை வந்து நாங்கள் ஒவ்வொருடைய அவதூறு அவதூறையும் வந்து எங்களுடைய அடுத்த வெற்றிக்காக அல்லது அடுத்த வெற்றி பாதைக்காக அதை வந்து படிக்கல்லாக ஆக்கி கொண்டு பயணிக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய ஆசையும். அதே மாதிரி டாக்டர் archchuna அவர் தான் பயணிக்கிறார். எவ்வளவு அவதூறுகளை தாண்டி எவ்வளவோ பிரச்சனைகளை தாண்டி பயணிக்கின்ற பொழுது அந்த ஒரு சக நண்பனாக அல்லது சக ஒரு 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 தோழனாகவோ அல்லது வந்து எங்களுக்கு வந்து அவரை யாருன்னு தெரியாவிட்டால் நாங்கள் அவரை நண்பனாக ஒரு சகோதரனாக எடுத்து அவருக்கு பின்னால் பயணிக்கின்ற பொழுது அவருக்கு முடிந்தவரை நாங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் டாக்டர் archchunaவினுடைய வெற்றி நிர்ணயிக்கப்படும். அது மட்டுமல்லாமல் அந்த வெற்றி நாயகனை கொண்டாடுவதற்காக நாங்கள் தயாராகி கொண்டிருக்கின்றோம். வெற்றி நாயகனுடைய வெற்றி எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்க இருக்கிறார்கள், இவற்றையெல்லாம் இன்னும் ஒரு சில மணித்துளிகளில் நாங்கள் க எதிர்பார்க்கலாம். அந்த வெற்றி கிடைக்கின்ற பொழுது நிச்சயமாக எங்களுடைய தமிழ் மக்களிடையே டாக்டர் archchunaவுக்கு ஆதரவு கரம் கொடுத்தவர்களிடையே இந்த புலம்பெயர் தேசத்திலிருந்து இலங்கை போய் வாக்களித்தவர்கள் இருக்கிறார்கள். புலம்பெயர் தேசத்திலிருந்து போய் இலங்கையில் வந்து அவருக்கு ஆதரவு கொடுத்தவர்கள் இருக்கிறார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ அவருக்கு டாக்டர் archchunaவுக்கு தெரியாமலோ எவ்வளவோ பேர் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சகோதரர்கள் எவ்வளவோ பேர் ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய மக்களுக்கு விடிவு கிடைக்கணும்னு சொல்லி பார்க்கலாம். இன்னும் ஒரு சில மணித்துளிகள் டாக்டர் archchunaவினுடைய வெற்றி கனி வெற்றி எவ்வளவுக்கு எவ்வளவு அவருக்கு வாக்களித்திருக்கிறார்கள் மக்கள் அப்படின்ற அப்படின்றத வந்து இன்னும் ஒரு சில மணித்துளிகளை பார்க்கலாம். தொடர்ந்து உங்களுக்காக அடுத்தடுத்த வீடியோவில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு வாக்கு பெற்றார் இது சம்பந்தமான முழு விஷயங்களையும் வந்து முழு தரவு தகவல்களோடு தரவோடு தருகிறேன். நன்றி, வணக்கம்.